வளைகுடா நாட்டுக்கான தனது பிரயாணம் ஆக்கப்பூர்வமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் அமைந்துள்ளதாக துருக்கியின் அதிபர் எர்துகான் இன்று செவ்வாய்க்கிழமை காலை துருக்கியில் வைத்து தெரிவித்தார். 2 நாள் உத்தியோகபூர்வமாக விஜயத்தை மேற்கொண்டு நேற்று முன்தினம் அங்கராவிலிருந்து புறப்பட்ட அவர் முதல் சவுதி அரேபியாவிற்கும் பின்னர் குவைத்திற்கும் சென்று கடைசியாக நேற்று நண்பகல் கட்டாருக்கும் வருகை தந்தார். மேற்படி 3 நாட்டு மன்னர்களுடனும் முக்கிய சந்திப்புகளை நடாத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டார் மற்றும் அரபு நாடுகளுக்கிடையில் பிரச்சினை ஏற்பட்டு 1.5 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் தனது விஜயத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல்கள் திருப்தி அளிப்பதாக இன்றைய பாராளுமன்ற கூட்டத்தில் தெரிவித்தார். மேலும் பிராந்தியத்தின் உறுதித்தன்மை மற்றும் சமாதானத்துக்கான முயற்சிகளை தொடர்ந்தும் முன்னெடுக்கப் போவதாக தெரிவித்தார். இன்று நாங்கள் பார்த்த விடயம் வளைகுடாவுக்கான விஜயத்தில் பெரும் திருப்தி, மேலும் முயற்சிகளை தொடர்வோம் நாடு திரும்பிய துருக்கி அதிபர் தெரிவித்தார். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.